தென்காசியில் மாநில அளவிலான ஆண்கள் பெண்களுக்கான பூப்பந்தாட்ட போட்டிகள் நாளை துவங்கி 2 நாட்கள் நடைபெறுகிறது. தென்காசி மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகத்தினர் இணைந்து தென்காசியில் மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் பங்கேற்கும் பூப்பந்தாட்ட போட்டிகள் 2 நாட்கள் தென்காசி ICI அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற இருக்கிறது. இதுகுறித்து தென்காசி மாவட்ட பூப்பந்தாட்ட கழக பொருளாளர் வைகுண்டசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தென்காசி மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் மாநில பூப்பந்தாட்ட கழகத்தினர் இணைந்து மாநில அளவிலான பந்தாட்ட 69வது ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவிலும் 70வது பெண்கள் பிரிவுக்கான ஜூனியர் போட்டிகள் தென்காசி ICI அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 30ஆம் தேதி நாளை முதல் டிசம்பர் 1ஆம் தேதி வரை 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியை பூப்பந்தாட்ட கழக மாநில தலைவர் நடேசன் மற்றும் விஜய் ஆகியோர் தலைமையில் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைக்கிறார். இந்த பூப்பந்தாட்ட போட்டியில் தமிழகத்தின் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் ஒரு அணி வீதம் 38 மாவட்டத்தில் இருந்தும் 116 அணிகள் பங்கேற்கின்றனர்.
தென்காசி பூப்பந்தாட்ட கழகம் தமிழ்நாடு பூப்பந்தாட்ட கழகத்தோடு இணைந்து நடத்தக்கூடிய மாவட்ட அளவிலான பூப்பந்தாட்ட விளையாட்டுப் போட்டி 69வது ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவிலும் 70வது சீனியர் பெண்கள் பிரிவுக்குமான விளையாட்டுப் போட்டி தென்காசி மாவட்டத்தில் ICI அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் வைத்து 30/11/24 மற்றும் 1/12/24 சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியை மாநில தலைவர் திரு AK Natesan மற்றும் விஜய் ஆகியோர் தலைமையேற்றும் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய AK Kamal Kishore அவர்கள் விளையாட்டுப் போட்டியை துவங்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த போட்டியை தென்காசி பூப்பந்தாட்ட கழக நிர்வாகம் சிறப்பாக ஏற்பாடு செய்து வருகிறது. வரக்கூடிய 2 நாட்கள் அனைத்து மக்களும் இவ்விளையாட்டுப் போட்டியை கண்டுகளித்து தென்காசி மாவட்டத்திற்கும் இந்த விளையாட்டிற்கும் பெருமை சேர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஏ வைகுண்டசாமி, தென்காசி மாவட்ட பூப்பந்தாட்ட கழக பொருளாளர்.
தமிழ்நாட்டு அளவில் 38 மாவட்டங்களிலிருந்தும் அணிகள், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அணி ஒரு பிரிவிற்கு என்ற வீதம் 38 மாவட்டங்களிலிருந்தும் அணிகள் எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 116 அணிகள் எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து அணிகளுமே வரும், விளையாட்டு சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கிறோம். இது மாநில அளவு, மாவட்டங்களுக்கு இடையேயான
மாநில சாம்பியன்ஷிப்.
தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள.